அலை பாயும் ஏரி, 250 ஏக்கர் பரந்து கிடக்கும் நீர்ப்பரப்பு. சுற்று வட்டார கிராமத்து விவசாய நிலங்களுக்கு இதுதான் நீர் ஆதாரம். அக்கம் பக்கத்து நகர்ப்புறங்களுக்கும் இங்கிருந்துதான் நீரெடுத்து குழாய் மூலம் விநியோகிக்கப்படுகிறது. ஆயினும் நினைவு தெரிந்த நாள் முதலாய் தூர் வாரப்படவில்லை என்கின்றனர் அக்கம் பக்க மூத்தோர். போதாக்குறைக்கு இப்போது ஏரியின் மிக அருகில் முளைக்கும் திடீர் மண் குவியல்கள். எங்கிருக்கிறது இந்த ஏரி? மண் குவியல்களின் பின்னணி என்ன? என்ன காரணம்? யார் செய்யும் செயல் இது? இதனால் நிகழவிருக்கும் பின் விளைவுகள் என்ன? பேராபத்துக்கள் என்ன என்ன? ஒவ்வொன்றாய் அலசி ஆராய்ந்து மக்கள் முன் நிலவரங்களை எடுத்து சொல்லவிருக்கின்றது தேசிய கதிர். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து தேசிய கதிர் நியூஸ் சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இயற்கை வளங்களை காக்க எங்களோடு இணைந்திருங்கள்.